Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் எட்டுத்தொகை பத்துப்பாட்டு நூல்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எட்டுத்தொகை நூல்கள் ஒன்று என்னன்னு பாருங்கள், நற்றிணை. 2 குறுந்தொகை. 3 ஐங்குறுநூறு. 4 பதிற்றுப்பத்து. 5 பரிபாடல். 6 அகநானூறு. 7 புறநானூறு. 8 பாருங்கள் கலித்தொகை. அடுத்து பத்துப்பாட்டு நூல்கள் என்னென்னு பார்ப்போம். 1 திருமுருகாற்றுப்படை. 2 பொருணராற்றுப்படை. 3 பெரும்பனாற்றுப்படை. 4 சிறும்பனாற்றுப்படை. 5 மலைப்படுகடாம். 6 முல்லைப்பாட்டு. 7 குறிஞ்சிப்பாட்டு. 8 பட்டினப்பாலை. 9 நெடுநல்வாடை. 10 மதுரை காஞ்சி.